வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். salangai oli serial ஒரு டப்பிங் சீரியலாக இருந்தாலுமே தமிழில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குற சீரியல். ஏன்னா பல ரசிகர்களுமே இந்த சீரியலுக்காக வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. மதியம் 3:30 மணிக்கு திங்கள் முதல் சனி வரைக்கும் ஓடுற இந்த சீரியலில் கடந்த வார trp rating பொறுத்த வரைக்கும் அர்பன் மற்றும் ரூரலில் 1.84 trp rating தான் பெற்றிருந்தது. இதே போல் அர்பனில் 1.88 trp rating தான் பெற்றிருந்தது salangai oli serial. ஆனால் இந்த வார trp rating பொறுத்த வரைக்கும் salangai oli serial 2 urban trp rating பெற்றிருக்கு. மதியம் ஸ்லாட்லேயே இது இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. முதலிடம் வாரிசு சீரியல் பிடிச்சிருக்க இடையில இந்த நிலையில் salangai oli serial இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. கூடிய விரைவில் மதியம் ஸ்லாட்டில் இந்த சீரியல் முதலிடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்த சீரியலோட trp rating அதிகரிச்சிட்டே தான் வருது. இதே போல் salangai oli டீமில் ஒர்க் பண்ணுற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலுமே, இந்த சீரியலே தெலுங்கு சீரியலாக இருந்தாலுமே salangai oli trp ரேட்டிங்கை பார்த்து அவங்களுக்குமே ஆச்சரியமாகவும் சந்தோஷமாக இருக்குது. இதை அந்த டீம் ஆக்டர்ஸுமே வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது salangai oli serial தமிழ்லேயுமே ஓடுறது அப்படின்னு சொல்லி அவங்களுமே தங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. salangai oli டீமுக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.